இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, sodiumpolyacrylate அப்படிங்கிற சூப்பர் அப்சர்பன்ட் பாலிமர், அதை தான் நம்ம ஆர்பிஸ்லேயும் பயன்படுத்துகிறோம். அதே மெட்டீரியலை தான் நம்ம டைப்பர்ஸ்லேயும் பயன்படுத்துகிறோம். ஸோ இது இன்னும் பார்ட்டிகல்ஸ் கொஞ்சம் சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸாக இருக்கிறதுனால நிறைய தண்ணியாக ஈஸியாக அப்சர்வ் பண்ணியிருக்கு. இன்னுமே அப்சர்வ் பண்ண போல இருக்குது பார்த்தீங்களா? இன்னுமே அப்சர்வ் பண்ணும். ஸோ இது எதனால் இந்த ரியாக்ஷன் நடக்குது அப்படின்னா, இந்த சோடியம் பாலிஅக்ரைலேட்டில் தண்ணி நம்ம ஊற்றுறோன்னா சோடியம் டிஸ்பிளேஸ் ஆகி ஹைட்ரஜன் பாண்டிங் நடக்கும். இந்த ஹைட்ரஜன் பாண்டிங் நடக்கிறதுனால தான் இது வாட்டரை அப்சர்வ் பண்ணுது. சொல்லவா, ஸ்கூலில் ப்ராஜெக்ட்லாம் பண்ண சொன்னாங்கன்னு வைங்களேன், ஸ்னோ மாடல் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்னோ மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா?